நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கன்னிராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள். நான்கு மேஜர் பிளானட்ஸ்: சனி பகவான் பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, குரு பகவான் பயிற்சி மே பதினாலு, ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி மே பதினெட்டு. ஆறாம் இடத்துல சனி பகவான் இப்ப ஏழாம் இடமான கலத்தர ஸ்தானத்துக்கு போறாரு. ஏழாம் இடத்துல இருந்து ராகு பகவான் ஆறாம் இடமான வம்பு வழக்கு ரோக கர்மஸ்தானத்துக்கு வராரு. பாக்கியஸ்தானத்துல இருந்த குரு பகவான் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கு, தொழில் ஜீவன கர்மஸ்தானத்துக்கு போறாரு. உங்க ஜென்ம ராசியில இருந்த கேது பகவான் பன்னிரெண்டாம் இடமான சயன சுகமோட்ச விரயஸ்தானத்துக்கு போறாரு. ஒரு ஓவராலா கூட்டி கழிச்சு பாத்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு பேலன்ஸ் ஷீட் போட்டோம் அப்படின்னாக்கா கன்னிராசிக்கு பத்துல குருன்றதுனால பன்னாடைக்கு பஞ்சர் போட நினைச்சு உனக்கு நீயே டிஞ்சர் போட்டுக்காத. ஏன் சொல்றேன்னா, பொதுவாவே பத்துல குரு பதவிக்கு ஆபத்து. அதனால கைய காலை வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. அதோட ஏழுன்ற கலத்திரஸ்தானத்து சம்சாரஸ்தானத்து சனி, ஏழுன்ற கலத்திரஸ்தானத்து சனி சம்சார ரூபத்துல வரப்போகுது. இனி பொண்டாட்டியால ஆப்பும் உண்டு, அதிர்ஷ்டமும் உண்டு. குடும்பஸ்தானம் ரெண்டு, சுகஸ்தானம் நாலு, ரோகஸ்தானம் ஆறு. இதுக்கெல்லாம் குரு பார்வை இருக்கிறதுனால ஏழுன்ற கலத்தர சம்சாரஸ்தானத்து சனியையும் சமரசமாக்குவாரே பத்துல இருக்க குரு பகவான். ஏன்னா சனி இருக்கிறது குருவோட வீடு. ஆறுல ராகு பன்னெண்டுல கேது, அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும் பாரு. என்ன ஒண்ணும் புரியலையே, இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். அதாவதுங்க, அதிர்ஷ்டமும் உண்டு, ஆப்பும் உண்டுங்க. நல்லதும் நடக்கும், ஒரு நல்லது இல்லாததும் நடக்கும். சோ நல்லது நடக்கும்போது சந்தோஷமா ஏத்துக்கிற ஒரு மனசு, நல்லது இல்லாம ஒரு கெட்டது நடக்கும்போது சந்தோஷமா ஏத்துக்காது. அது ஒரு வருத்தப்படும், துக்கப்படும், துயரப்படும், கொஞ்சம் சரக்கு போடும், இல்லைனாக்கா கவுந்தடிச்சு படுக்கும். சோ இந்த மாதிரினா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் தான் வரும். அதாவது ஒரு ஒரு கலோக்கியலா சொல்லணும் அப்படின்னாக்கா, நீலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது அப்படி இருக்கும். பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம், பாடல்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம், இப்படியும் இருக்கும். அதாவது கொஞ்சம் சண்டை சச்சரவு உரசல்கள் அதுவும் இருக்கும். ஊடல்கள் கூடல்கள் விரசல்கள் அதுவும் இருக்கும். பிறந்தாலும் ஆம்பிளையா பிறக்க கூடாது, ஐய பிறந்து விட்டா பொம்பளைய நினைக்க கூடாது, இப்படியும் இருக்கும். இதே பெண்களா இருந்தாக்கா பிறந்தாலும் பொம்பளையா பிறக்க கூடாது, ஐய பிறந்து விட்டா ஆம்பளைய நினைக்க கூடாது, இப்படியும் இருக்கும். கன்னிராசியில் இருக்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருபாலருக்குமே அதிர்ஷ்டமும் உண்டு, ஆப்பும் உண்டு. ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு ஒரு பிரீஃபா பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுதான் பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. ஏன்னா பிளானட்டரி சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கு, லைக் this. So ஆறுல ராகு பன்னெண்டுல கேது, வம்பு வழக்கு ரோகம் நோய்கள் குணமாகும், வம்பு வழக்குகள் பைசலாகும். அதுக்காக வந்து தேவையில்லாத வந்து வீண் சண்டையை, வீண் பஞ்சாயத்துக்கு, வீண் சண்டை சச்சரவை தீர்க்க போறேன்னு போய் நிக்காதீங்க. ஏன்னா அதை போய் ரிவர்ஸ் அடிச்சாலும் அடிக்கும், உஷாரா இருந்தீங்க. தேவையில்லாத அடுத்தவங்க மேட்டருக்கு தலையிடாதீங்க. அஞ்சு ரூபா கடன் கொடுக்காதீங்க, அஞ்சு ரூபா கடன் வாங்கிடாதீங்க. கொடுத்தாலும் சிக்கல், வாங்கினாலும் சிக்கல். இருக்கிற கடன்களை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் பத்துல குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து இரண்டு என்ற தன குடும்ப வாக்குஸ்தானம், நான்கு என்ற சுகஸ்தானம், ஆறு என்ற வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானத்தை பார்த்தாலும் இதுல சனி பகவான ஏழாம் இடத்துல இருந்து நாலு என்ற சுகஸ்தானத்தை பார்த்துறாரு, உங்க ஜென்ம ராசியை பார்த்தாரு, பாக்கியஸ்தானத்தை பார்த்துறாரு. சோ சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாத்தீங்கன்னா ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவர். சோ ஐந்து என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஆறு என்ற வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானம், இந்த ரெண்டு ஆதிபத்தியத்துக்குரியவர் இப்ப ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுன்றது பொதுவாகவே சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இல்லற வாழ்க்கைக்கு, தாம்பத்திய வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு எதிரானவர். அவர் ஏழு என்ற கலத்தர ஸ்தானம், குடும்பஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம், நட்பு ஸ்தானம், இதுல போய் சனி பகவான் உட்கார்றாரு அப்படிங்கும்போது, அதுவும் அவர் கூட இருந்த ராகு பகவான் வேற ஆறாம் இடத்துக்கு அவர் வீட்டுக்கு வராரு அப்படிங்கும்போது, இங்க சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து செய்ய விட்ட சில கெடுதல்களை இவர் ராகு பகவான் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப ஏழாம் இடத்துல சனி பகவான் போய் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத நல்லா போயிட்டு இருக்க குடும்பத்துல வந்து ஒரு சில பிரச்சனைகளை திடீர்னு உருவாக்குவார். கன்னிராசி புருஷன் பொண்டாட்டி பாத்தீங்கன்னாக்கா நார்மலாவே வந்து கன்னிராசிக்காரங்க வந்து ஒரு ஆசிரியத்திற்கு பேர் போனவர்கள், அதாவது வந்து ஒரு நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள். எது நடந்தாலும் சரி, this two shall pass, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி வந்து அப்படி தட்டி விட்டு சுண்டை தோல்ல போட்டு போயிட்டே இருக்கிறவங்க. இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நான நன்னயம் செய்து விடல் அப்படின்ற மாதிரி தனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் இழைத்தவர்களையும் மன்னிக்கிற ஒரு குணம் வந்து கொண்டவர்கள் தான் கன்னிராசிக்காரங்களை. போகும்போது என்னத்தை கொண்டு போக போறோம், இருக்கிற வரைக்கும் நல்லபடியா இருந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமா ஒரு என்டர்டைன்மெண்ட் மென்டாலிட்டி இருக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க நீங்க. ஆனா உங்களுக்கு இப்ப பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்ததுக்கு அப்புறம் தேவையில்லாத பிரச்சனைகள் வராங்க. என்னைக்கோ ஒரு நாள் அகஸ்மாத்தா மீட் பண்ண ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணிருப்பீங்க, வாடா கொஞ்சம் போட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். போட்டு கீட்டு அதுக்கப்புறம் வந்து சரக்கை போட்டு தேவையில்லாத மற்ற சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் நீங்க வந்து என்னன்னாக்கா ஒரு தப்பு பண்ணாலும் வந்து தெரியாம தப்பு பண்றதுல வந்து நீங்க வந்து கில்லாடியே இல்லை. ஒரு தப்பு பண்ணீங்கன்னாக்கா உடனே இம்மீடியட்டா மாட்டிக்குவீங்க. அதுதான் கன்னிராசியினுடைய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா உங்களுக்கு வந்து பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னாக்கா எல்லாம் கரெக்டா பண்ணுவீங்க. அகஸ்மாத்தா திடீர்னு பண்ணும்போது நீங்க பிளான் பண்ணாத பண்ணீங்கன்னாக்கா மேக்சிமம் நீங்க பிளான் பண்ணவே மாட்டீங்க. எல்லாமே அவசரடி, ஆத்திர அடி, அர்ஜென்ட் அடி தான். ஸோ அப்படின்றதுனால ஏடாகூடமா போய் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்ல போயிட்டு என்னைக்கோ அந்த ஃப்ரெண்டோட ஒரு திருப்திக்காக ஒரு தாக சாந்திக்கு போயிட்டு, தாக சாந்தின்றது தாக சாந்தியோட முடிஞ்சிருந்தா பரவாயில்ல, அதுக்கப்புறம் தேவையில்ல தேவையில்லாத சில எக்ஸட்ரா எக்ஸட்ரா மேட்டர்கள்லாம் போய் பிரச்சனைகள் ஆகி நீங்க தப்பு பண்ணீங்களோ பண்ணி தொலைக்கலையோ, இருந்தாலும் நீங்களும் தப்பு பண்ண மாதிரி ஒரு இதாகி அங்க எவனோ ஒருத்தவங்களை பார்த்து தொலைஞ்சு அதை வந்து வீட்டுல வந்து போட்டு கொடுத்து போட்டு தொலைஞ்சு இந்த மேட்டர் வந்து வீட்டுல வந்து பூதாகரமா வெடிச்சு தொலைஞ்சு இதனால பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வந்த வரப்போற சனி பகவான் இந்த வேலைகள்லாம் பண்ணணும் இல்லையா, குடும்பத்துல சில பிரிவுகளை சிக்கல்களை உண்டு பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் சொல்றேன் நான். இதுல குரு பகவான் வேற பத்தாம் இடத்துல இருக்காரு. வீட்டு பிரச்சனை அப்படிங்கும் போது தொழில வந்து உத்தியோகத்துல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம அதுல சில பிரச்சனைகள், அதுல சில சிக்கல்கள், உங்க வேலையில சுழப்பல்கள் இதெல்லாம் ஏற்பட்டு மெமோ வாங்கணும், அவப்பெயர்கள் எடுக்கணும், கெட்ட பேரை வாங்கணும், கூட ஒர்க் பண்ற கோஸ்ட் ஸ்டாஃபோட வந்து தேவையில்லாத ஒரு என்மிட்டி கிரியேட் ஆகும், தேவையில்லாத பகையை சம்பாதிக்கணும். ஸோ இந்த மாதிரினா போய் பாத்தீங்க அப்படின்னாக்கா கடைசியில என்னடா இது ஒரு நேரத்துல இன்பமா இருந்தது, ஒரு நேரத்துல வந்து இப்ப துன்பமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பிலாசாபிக்கல் தாட்டுனா வந்து நான் சொன்ன மாதிரி பிறந்தாலும் ஆம்பிளையா பிறக்க கூடாது. அதே மாதிரி பெண்களா இருந்தாக்கா பொம்பளையா பிறக்க கூடாது. இந்த மாதிரினா வந்து கன்னிராசி ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த மாதிரி ஒரு சில சில சுச்சுவேஷன்கள்லாம் கிரியேட் ஆகும். ஸோ இதுல இருந்து உங்களை தற்காத்து கொள்ள வேண்டியதற்கான ஒரு பதிவு தான் இது. அதிர்ஷ்டமும் உண்டு, ஆப்பும் உண்டு. என்ன சார் இப்படி சொல்றீங்க? யூடியூப்ல வர மற்ற அஸ்ட்ராலஜர்லாம் பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கு, அதுவும் பர்டிகுலரா வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு, அதுவும் பர்டிகுலரா வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு, உத்திர நட்சத்திரத்துக்கு தூக்கு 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 தூக்குன்னு தூக்குதே சார் அப்படின்னு போட்டு போலா போலான்னு போக்குறாங்களே சார். நெத்தியில ஒரு கொட்டை, கழுத்துல ஒரு கொட்டை, காலில் ஒரு கட்டை, இதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து பின்னி எடுக்கிறாங்களே சார். நீங்க என்ன சார் இந்த மாதிரிலாம் சொல்றீங்க? நீங்க பீதியை கலப்புறீங்க, பேய் கதைனா விடுறீங்க, நீங்க புலி அடிக்கும் முன்னே கிளி அடிக்கின்ற மாதிரி நீங்க நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டுன்றது சொல்றீங்களே சார் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ஐயா அக்கா மனசு கேட்காம தான் இருக்கிறத நான் சொல்றேங்க. அதாவது வந்து நமக்கு சப்ஸ்கிரைபர் வராங்க, சப்ஸ்கிரைபர் வரல, வியூஸ் வருது, வியூஸ் வரல, அதை பத்தியே கவலைப்படல, லீஸ்ட் பாதர், அதை விடுங்க. வரணும்னு தான் எல்லாம் வரும். அதாவது ஜாதகம் ஜோதிடம் அப்படின்றது வந்து புண்ணியங்களை சம்பாதிக்க வேண்டிய ஒரு வேலை. இது வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு வந்து நம்ம முடிஞ்சா நல்லது பண்ணணுமே தவிர ஏதோ நாயகன் படம் டைலாக் சொல்ற மாதிரி நினைச்சிடாதீங்க. நாயகன் படத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருக்கிற ஒரு தமிழ் மறையில இருக்கிற ஒரு பொதுவான ஒரு நூல்கள்ல இருக்கிற ஒரு கருத்தை வந்து நாயகன் சொன்னாங்க. ஆனா நாயகன் வந்து நமக்கு முன்னோடியே கிடையாது. அதுக்கு முன்னோடினா பல மேட்டர்கள்லாம் இருக்குது, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே. தமிழர் வரலாறுன்றது பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவோ ரொம்ப ஒரு தொன்மையான புராதனமான ஒரு வரலாறு. இன்னைக்கும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின இந்த ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் நிக்குது அப்படின்போது அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யறோம் அப்படின்னாக்கா, புண்ணியங்களை சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா, மேட்டர் ஆஃப் ஃபேக்டா என்ன, எது உண்மையோ, எது நிதர்சனமான நடக்க இருக்குதோ, பிராக்டிக்கலா எது உண்மையோ மெய்யோ அதுதான் நம்ம சொல்லணும். அதை விட்டு விட்டு கன்னிராசி காட்டுல அடமலை, சிம்மத்துக்கு சிங்கம் போல கர்ஜிப்பீங்க, துலாத்துக்கு ஒரே தூக்கு தூக்கு போகுது உங்களை அப்படிங்கிற மாதிரி ரைமிங்கா பேசுறது அப்படின்னாக்கா வேலைக்கு ஆகுமா? ரைமிங் வேணும், ஆனா அந்த ரைமிங் கூட பாத்தீங்கன்னாக்கா அதுல உண்மை இருக்கணும்.
அதுல வந்து மெய் இருக்கணும், மெய்பட பேசு. அதனால வந்து சும்மா நெய்பட பேசி புண்ணியம் இல்லை. அது எரியிற குழியில எண்ணெயை வாத்தா மாதிரி நெய்யை ஊத்துற மாதிரி திகு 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 திகுன்னு தான் எரியும். எரிஞ்சுக்கிட்டு இருக்க வீட்டுல வந்து கிடைச்ச வரைக்கும் லாபம்ன்ற மாதிரி அந்த நேரத்துல வந்து வீட்டுக்கு நெருப்பு கேட்டானா ஒருத்தன். இந்த மாதிரி கதையில போயிட்டு நம்ம போயிட்டு ஆஹா கன்னிராசி சூப்பர் டாப் டக்கர் டபிள்யூ அடிச்சு தூள் கிளம்ப போறீங்க அப்படின்னு நம்ம என்ன சொல்லாம இருக்கிற உண்மை. ஏன்னா பிளானட்டரி சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டமும் உண்டு, ஃபிஃப்டி பர்சன்ட் அதிர்ஷ்டம், ஃபிஃப்டி பர்சன்ட் ஆப்பு. இதுதான் மேட்ரு, இதுதான் equation combination two thousand twenty five Virgo எனப்படுகின்ற கன்னிராசி. பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. பத்துல குரு, அது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி பகவான், கடத்தர ஸ்தானத்து சனி பகவான். நல்லா இருக்கிற குடும்பத்துல வந்து ஒரு ஆட்டு ஆட்டணும். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாக்கா அங்க ஒரு கொடுமை தலையை விரிச்சு போட்டு ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சா அந்த கதையில ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அதனால வந்து மேயற மாட நக்கற மாடு கெடுத்த கதையா சில விஷயங்கள் வரும். நட்புகள்னா கொஞ்சம் உஷாரா இருங்க, விலகி இருங்க. அதுவும் வந்து இந்த மாதிரி நட்புகள் அந்த மாதிரி நட்புகள் அப்படின்னாக்கா அறவே கட் பண்ணிட்டு நல்ல ஒரு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மாதிரி பக்காவா தெளிவா இருங்க, உத்தமனா இருங்க, யோகியனா நடந்துங்க. இந்த இருபத்தி அஞ்சு அப்படித்தான் இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. இருபத்தி ஆறு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்துருவாரு. அதுவும் இந்த லாபஸ்தானம் உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவானுடைய வீடு கடக ராசி, உச்சம் பெற்ற வீடு. குரு பகவானுக்கு உச்சம் பெற்ற வீடுங்கிறதுனால பிரச்சனையே கிடையாது. இல்லைன்னா அந்த பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டாருன்னா அங்கிருந்து வந்து ஒன்பதாம் பார்வையா வந்து ஏழாம் இடத்துல இருக்க சனி பகவானை பார்த்துருவாரு. அவரு கரெக்ட் பண்ணிக்குவாரு. என் வீட்டுல நீ இருந்துகிட்டு இருக்கிற தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணாத அப்படின்ற மாதிரி உச்ச குரு தன் வீட்டுல இருக்கிற சனி பகவானை பார்த்தாருனாக்கா சனி பகவான் கண்ட்ரோல் ஆயிடுவாரு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு நியூட்ரல் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் உண்டு. அதனால இந்த இருபத்தி அஞ்சுல கன்னிராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா என்ஜாய்மெண்ட்டுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே சமயம் வந்து ஆப்பு வாங்கி கண்ணீர் வடிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. பாத்துக்கோங்க, பார்த்து பக்குவமா நடந்துங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணி வாங்க. உங்கள் குலதெய்வம் பெருமாளையும் இஷ்ட தெய்வம் சிவபெருமானையும் சேர்த்து வணங்குங்க. நல்லதுகள் நன்மைகள் நடைபெற துவங்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து லட்டும் உண்டு, அதுவும் உண்டு. கேர்ஃபுல்லா இருந்துங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, உங்களை ஆகா ஓஹோன்னு சொல்லி உங்களை ரேக்கி விட்டு உங்களை கண்ணு மண்ணு தெரியாத ஓட வைக்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன், புண்ணியங்களை சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டேன். பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம ஆளே கிடையாது. அதனால பாத்துக்கோங்க. இவ்வளவு உண்மையா இருக்கிற நமக்கு உங்களுடைய ஆதரவுகளை எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி காட்டுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்களை எல்லாம் உங்க கையில தான் இருக்குது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro.
Sir, உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார். சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார்.